இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
திருப்பூர் லோக்சபா தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் திமுக கூட்டணி மற்றும் அதிமுகவினர் பணப்பட்டுவாடா செய்கின்றனர். இதுகுறித்து தேர்தல் அலுவலர்களுக்கு புகார் அளிக்கும் எண்ணுக்கு தொடர்பு கொண்டால் முறையான பதில் இல்லை. லோக்சபா தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் நேரடியாக புகார் மனு அளிக்க வந்தார். தேர்தல் நடத்தும் அலுவலரின் அலுவலகம் ஒரு அலுவலர் கூட இல்லாமல் வெறிச்சோடி காணப்படுகிறது என திருப்பூர் பாஜக வேட்பாளர் முருகானந்தம் குற்றம் சாட்டினார்.
உங்களுக்கு மட்டும் கிடையாது, நேரடியாக நம்ம வந்து தேர்தல் அலுவலகம், தேர்தல் ரிட்டர்னிங் ஆஃபீஸர்னு சொல்லக்கூடியவங்க நம்ம மேலே வர்றோம். யாரை பார்க்கறது, யார் இருக்கிறாங்க பார்த்துருங்க. நேரடியாக இங்கே யார் இருக்கிறா, யாரோ ஒரு நபர் இருக்கணுமா இல்லையா பார்த்துங்க. சார் விரிச்சோடி இருக்குதுங்க, ஒரு ஆள் கிடையாது. எங்கேயுமே யாருமே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது. அவர் அவர்களிடத்துல தெளிவாக இருக்கின்றார்கள். அதனால வந்து இது ஆளுகின்ற அரசாங்கம் எப்படி நடந்து கொண்டு இருக்கின்றார்கள் அப்படிங்கிறதுக்கு உதாரணமே நேரடியாக காமிச்சிட்டேன், எப்படி இருக்கின்றது அப்படின்னு சொல்லி. கடந்த இரு தினங்களாக இன்றைக்கு பத்திரிகையாளர்கள் சந்திப்பு என்னவென்று சொன்னால், உங்களுக்கு நேரடியாக அழைத்து வந்து இன்றைக்கு என்ன நடக்கின்றது அப்படிங்கிறத உங்களுக்கு காண்பிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நேரடியாக வந்திருக்கின்றோம். அதாவது வந்து இந்த 6 சட்டமன்றங்களிலும் மிகப்பெரிய அளவில் ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம், அதன் சார்ந்து இருக்கக்கூடிய இன்றைக்கு நின்று கொண்டிருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி, அதன் கட்சியை சார்ந்தவர்கள் மிகப்பெரிய அளவில் பணப்பட்டுவாடாவிலே ஈடுபட்டு இருக்கின்றார்கள். அதிமுகவை சார்ந்த நபர்களும் பணப்பட்டுவாடாவிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். நம்ம எல்லா இடங்களிலும் என்னுடைய தொலைபேசி எண்ணை கொடுத்து விட்டு வந்திருக்கின்றேன். எங்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்கின்றதோ அழையுங்கள் அப்படின்னு. பாதி பிரச்சனைகள் முழுக்க முழுக்க பணப்பட்டுவாடா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தான். நேரடியாக பல்வேறு விஷயங்கள் நாங்கள் தொலைபேசி மூலம் புகார் அளித்திருக்கின்றோம். ஆனாலும் கூட யாரும் முதலாவது வந்து புகார் வாங்குவதற்கு தயாராக இல்லை. இன்னொன்று, நம்முடைய அலைபேசி எண்ணை யாரை கூப்பிட்டாலும் அந்த ஃபோன் வந்து பிஸியாகவே இருக்கிற மாதிரி அது மாதிரி வைத்து விட்டார்கள். அது மாதிரி நம்ம ஃபோன்லேயே செட் பண்ணிக்கலாம் போல் இருக்கு. அதனால் நீங்கள் எவ்வளோ தூரம் கூப்பிட்டாலும் அவங்க யாரும் எதுவும் எடுக்கிற மாதிரி நமக்கு தெரியவில்லை. முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா, முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சி, நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி தாமரை சின்னம் அமோக வெற்றி பெற போகின்றது அப்படிங்கிறது வந்து முழுமையாக அரசு, இந்த ஆளுகின்ற அரசாங்கம் புரிந்து கொண்டு விட்டது. அதனால பணப்பட்டுவாடா செய்து பணத்தை கொடுத்து மக்களை விலைக்கு வாங்கலாம் அப்படின்னு முழு மூச்சாக இறங்கி இருக்கின்றார்கள். தொடர்ந்து நாங்கள் போராடி பார்த்தோம், முடியல. இன்னைக்கு நேரடியாக நம்முடைய கொங்கு நகர், MS நகர், KVR நகர், கருவம்பாளையம், அப்போ அதுபோக அத்தனை பட்டியலின நம்முடைய சகோதர சகோதரிகள் இருக்கக்கூடிய அத்தனை இடங்களிலும் பணப்பட்டுவாடா நடந்து கொண்டிருக்கின்றது. 1000 ரூபா திராவிட முன்னேற்ற கழகம், அதை கூட்டணி கட்சியை சார்ந்த அதெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த செய்தியை நாம் உணர முடிகின்றது. தினந்தோறும் செய்தி வந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுதும் கூட அழைப்பின் பேர் காரணமாகத்தான் நம்ம கூப்பிட்டு returning officers, assistant returning officers, அந்தந்த தேர்தல் அதிகாரி யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ எல்லாத்திட்டையும் சொல்கிறோம். ஆனால் வந்து ஃபோன் முதல்ல சொல்லுகின்ற அந்த முயற்சியவே நம்மளாலே முடியல. பொதுமக்கள் வெறுத்து போய் தான் நமக்கு கூப்பிடுறாங்க. நம்ம ஃபோன் பண்ணாலும் அதுக்கு உண்டான எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது. அவங்க காவல்துறையை கூப்பிட்டு 100க்கு ஃபோன் பண்ணுங்கிறாங்க. அவங்க கூப்பிட்டா நீங்கள் நேராக தேர்தல் அதிகாரியை பாருங்கள் அப்படிங்கிறாங்க. தேர்தல் அதிகாரி திரும்பி நீங்கள் எங்கே இருக்குதோ அது வந்து எல்லண்டோ பிரச்சனை, நீங்கள் காவல் அதிகாரியை கூப்பிட்டு 100க்கு ஃபோன் பண்ணுங்கிறாங்க. அதுக்குள்ளார இப்படியே அலைக்கழிச்சு மொத்தத்துக்கு பட்டுவாடா நடந்து முடிஞ்சு அவங்கவுங்க இடத்துக்கு கிளம்பிடுறாங்க. இது வந்து திட்டமிட்ட மிகப்பெரிய ஒரு சதி. பணத்தால் மக்களை விலைக்கு வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு கற்பனையிலே இருக்கின்றார்கள். மிகப்பெரிய ஒரு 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 சதி திட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. அதையும் தாண்டி மக்கள் தெளிவாக பாரதிய ஜனதா கட்சி அதன் கூட்டணிக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிக்கத்தான் போகின்றார்கள் நாளை. இது என்னன்னா, நான் இங்கே வருகின்ற பொழுது உங்களுக்கு இந்த அலுவலகம், நம்மளுடைய ஆட்சியர் அலுவலகம் என்ன, இன்றைக்கு அது வந்து தேர்தலினுடைய ரிட்டர்னிங் ஆஃபீஸருடைய அலுவலகம் அப்படித்தான் இருக்கின்றது. உள்ளே வரும் பொழுது யாராவது ஒருத்தர் இருக்கிறாங்களான்னு உங்களுடைய பார்வைக்கே விட்டு விடுகின்றேன். நீங்க தான் வந்து சிறந்த அதனுடைய அதை வந்து அனுமானம் செய்யக்கூடிய நபர்கள். நீங்க வரும்பொழுது நீங்க பார்த்துருப்பீங்க, உங்க நேரடியாக உங்களை கூட்டிட்டு போயிருக்கிறேன். மேலே வந்து இருட்டறை மாதிரி இருக்குது. நாங்கள் தான் போய் லைட்டே போட்டோம். இது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு உள்ளே போயின்ற கதவுக்கு லைட்டு போட்டோம். ஆனால் பூட்டி இருக்கின்றது. இதுக்கு சாட்சி யாருமே கிடையாது. நம்முடைய பத்திரிகை சகோதரர்கள் நீங்களாம் தான் சாட்சி. இதுக்கு வந்து நான் எந்த சாட்சியும் கேட்க வேண்டியதில்லை. நீங்கள் அத்தனை பேரும் நீங்களே வந்து பார்த்தீங்க. நீங்கள் உங்கள் அத்தனை பேர்த்துக்கு முன்னால் தான் இருந்தது, யாருமே கிடையாது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வெறிச்சோடி கிடக்கின்றது, ஏதோ மயான அமைதியாக இருக்கின்றது. அப்போ இங்கே யார் வர்றாங்க அலுவலகத்துக்கு, எப்படி வந்து நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறது? நமக்கே இந்த நிலைமைனா சாதாரண பொதுமக்கள் வந்து என்ன குறைகளை யாருக்கிட்ட சொல்லுவாங்க? முதலாவது நாளைக்கு Election, இங்கே யார் இருக்கிறாங்க ரெஸ்பான்சிபிளாக அதை வாங்கி மனு யாராவது வர்றாங்களா பிடிக்கிறாங்களா எதுவும் கிடையாது. 1000 ரூபாய்ங்கிறது வந்து ஒவ்வொரு நபருக்கும் பொதுமக்களுக்கு அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே நபர் ஒன்றுக்கு 1000 ரூபாய் கொடுப்பதாக எங்களுக்கு முழுமையாக தகவல் வந்து கொண்டு இருக்கின்றது. அதே போல் அதிமுக சார்பாகவும் அதற்கு சரி நிகராக 1000 ரூபாய் கொடுப்பதாக தகவல் வந்து கொண்டிருக்கின்றது. அதை சொல்லுவதற்காக நாங்கள் கூப்பிட்டோம்னா இந்த இடத்துல இருக்கிறாங்க போய் பிடிங்க அப்படின்னு சொல்றதுக்குள்ளார அவங்க போன் எடுக்கிறதுல அலைக்கழிக்கிறாங்க. பல விஷயங்கள் இந்த மாதிரி தவறு நடந்து கொண்டிருக்கின்றது. அதனால இதற்கு சாட்சியாக இன்றைக்கு நேரடியாக நீங்கள் அத்தனை பேரும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காட்சி. இந்த அலுவலகமே இப்படி இருக்கின்றது அப்படின்னு சொன்னோம்னா இதுக்கு மேல வேற எதுவுமே கிடையாது. இதுக்கு மேல தீர்ப்பு எழுதுவதற்கு எதுவுமே கிடையாது. அதனால ஆளுகின்ற அரசாங்கம் மிகப்பெரிய ஒரு மெத்தன போக்காக இருக்கின்றது. இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் யார் இருப்பாங்க? இங்க லோக்கல் இருக்கக்கூடிய சாதாரண அதிகாரிகள் இருக்கிறாங்க. அவர்களை மிரட்டியோ வேற எல்லா விதமான பணபலம், ஆள் பலம், அதிகார பலம் அத்தனையும் பிரயோகப்படுத்தி இங்க யாரையும் போய் பொதுமக்கள் எளிதாக அணுக முடியாத ஒரு சூழ்நிலை உருவாக்கி விட்டார்கள். அதனால நாங்கள் நேரடியாக வந்து ஒரு புகார் செய்யலாம் அப்படின்னு வந்தோம்னா ஒரு ஆள் இல்லை, ஒரு சிங்கிள் நபர் நம்முடைய ரிட்டர்னிங் ஆபீசர் அலுவலகத்தில் இல்லை என்று சொல்வதே ஜனநாயகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு கேலி கூத்து. இதற்கு மேலே எந்த சாட்சியும் தேவையில்லை. இதுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகிட்ட நாங்கள் இதை தொடர்ந்து இமீடியட்டாக நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறோம். எங்களுடைய எந்தெந்த பகுதியில எல்லாம் வந்து எங்களுக்கு புகார் வந்தது இது சம்மந்தமாக நம்ம சொல்லி இருக்கின்றோம். அதனால் தொடர்ந்து நாங்கள் போராடத்தான் போகின்றோம். பணத்தால் யாரையுமே வெல்ல முடியாது. உங்களுக்கு எத்தனை ரூபா கொடுத்துருக்குறாங்கன்னு நம்ம காமனா ஒரு கேண்டிட் கேமரா மாதிரி போய் எடுக்கலாம். உங்களுக்கே தெரிஞ்சிடும் யார் பணம் கொடுத்துருக்குறாங்க, எத்தனை வந்து சேர்ந்துருக்குது, நள்ளிரவில் எத்தனை பேர் வந்து பணம் கொடுக்குறாங்கன்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும். நான் சேலஞ்ச் பண்ணுறேன், நீங்கள் தயாராக இருந்தால் இப்போ எங்களுடைய வரலாம். அத்தனை பகுதிகளுக்கும் பணம் பட்டுவாடா நடந்து கொண்டு இருக்கின்றது. தடுப்பதற்கு எந்த அதிகாரிகளும் தயாராக இல்லை. என் மீது வழக்கு போடலாம் அப்படிங்கிறதுக்கு தான் துடியாக துடிச்சிட்டு இருக்கிறாங்களோ தவிர பொதுமக்களுக்கு செய்வதற்காக தயாராக இல்லை. அப்ப அதனால தெளிவாக நாங்கள் ஒரு விஷயத்துல தெளிவாக இருக்கின்றோம். இந்த முறை திருப்பூர் பாராளுமன்றத்தில் நம்முடைய தாமரை சின்னம் அமோக வெற்றி பெறப் போகின்றது. எத்தனை அதிகார பலம், ஆள் பலம், பண பலத்தை நீங்கள் செய்திருந்தாலும் கூட அதை தாண்டி மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் மூன்றாவது முறையாக வரப்போவது உறுதி என்று மக்கள் தீர்மானித்து விட்டார்கள். இது வந்து இதை நாங்கள் சாதாரணமாக விட போறதில்லை. இன்னைக்கு முழுக்க முழுக்க ரோந்து பணி நாங்களே வந்து யாரையும் நம்பி பிரயோஜனமில்லை. நாங்களே எல்லா இடத்துலையும் ஆள் போட்டு எங்கெல்லாம் இருக்குதோ நாங்களே கையும் களவுமாக பிடிப்பதற்கான அத்தனை வேலையிலும் நாங்கள் ஆரம்பித்து விடுவோம். இனி அரசாங்கத்தை நம்பியோ எதை நம்பியோ எங்களுக்கு பிரயோஜனம் கிடையாது. பொதுமக்களுக்கு எங்களுக்கே இந்த நிலைமைனா பொதுமக்களுடைய நிலைமை என்னன்னு பாருங்க. நாங்கள் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் கலெக்டர் ரிட்டர்னிங் ஆஃபீஸருடைய லைட்டு நாங்கள் வந்து போட்டிருக்கிறோம். இருட்டடைஞ்ச பங்களா மாதிரி இருக்குது, பேய் பங்களா மாதிரி இருக்குது. இந்த இடத்துல வந்து இது யார் உள்ள வருவாங்க? இந்த அளவுக்கு இருக்கின்றது. அதனால இதற்கு நீங்கள் தான் நீங்கள் ஒரு நியாயம் வாங்கி கொடுக்க வேண்டும். பொதுமக்களிடத்துல இதை விட்டு விடுகின்றேன். நீங்க யார் எதுவாக இருந்தாலும் சரி நேரடியாக எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அலுவலகத்துக்கும் தொடர்ந்து நாங்கள் என்னுடைய தனிப்பட்ட என்னுடைய தொலைபேசி எண்ணும் கூட அத்தனை இடத்துல போராட எல்லா சட்டமன்றத்திலையும் கொடுத்துருக்கின்றேன். அதுக்கு எண்ணற்ற அழைப்புகள் முழுக்க முழுக்க இந்த பணப்பட்டுவாடா சம்பந்தமாக தான் வருகின்றது. அதனால அதை வந்து நம்ம எவ்வளவோ முயற்சி செய்கின்றோம். இருந்தாலும் கூட ஒவ்வொரு பட்டியலின சகோதரருக்கு மற்ற பகுதிகளில் 1000 ரூபாய் சர்வசாதாரணமாக ஒவ்வொரு நபருக்கும் கொடுத்திருக்கின்றார்கள். அதே போல அதிமுக சார்பிலாகவும் அதற்கு நிகராக கொடுத்து கொண்டிருக்கின்றார். அந்த செய்தி வந்து கொண்டிருக்கின்றதுனால முழுவதுமாக தடுக்கிறதுக்காக முயற்சியில இருக்கின்றோம். அது மற்றபடி மக்கள் மன்றத்தில் இது அத்தனையும் வைத்து விட்டேன்.
நான் இப்போ கூட சொல்லுங்க செந்தில்.
நன்றி.
செந்தில் பத்திரிகையாளர்கள் இருக்க சொல்லுங்க.
ஒயின்ஸ் இருக்குது இல்லைங்க.
ஆமாங்க.
எம்எஸ்ல அதுக்குள்ள ஒரு 500 பேர்த்துக்கு பக்கம் உள்ள அடைச்சு கோட்டரும் பணமும் கொடுத்துருக்காங்க. நடு ரோட்ல பெரிய அளவுக்கு டிராபிக் ஜாம. அங்க ஏசில இருந்து எல்லாம் வந்து பாக்குறாங்க. பார்த்து போட்டு அங்க இருக்கிற மீன் கடையை போய் மிரட்டி சேர் எடுக்க சொல்லிட்டு அவங்க போறாங்க.
ஒருவேளை அவங்க கரெக்டாக கொடுக்குறாங்கன்னு பார்க்க வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
சரிங்க.
இது இப்போ இது நேரடியாக எந்த பகுதியிலிருந்து யார் கொடுக்குறாங்க, எந்த இடத்துல அடைச்சி வச்சு கொடுக்குறாங்கங்கிற செய்தி வந்து
இன்னொரு பகுதி, இன்னொரு பகுதி. கணேஷ் சொல்லுங்க, பத்திரிகை உள்ள இருக்காங்க.
ஆமாங்க. நாங்கள் நேற்று 1950 கால் பண்ணீங்க. இன்னொரு நம்பர் 18004256989 அந்த நம்பர் கால் பண்ணி 752 கால் பண்ணி கம்ப்ளைண்ட் போட்டேங்க. அவங்க நைட்டு போட்டதுக்கு வரவே இல்லைங்கண்ணா. புது காலனி, வேலம்பாளையத்தில் புது காலனியில் அவங்க ஜிஎம்கே கட்சி ஆஃபீஸ்லேயே வச்சு கொடுத்துருக்காங்க பணம்.
ஓகே கணேஷ்.
இது வந்து எந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணாங்க எல்லாமே தெள்ள தெளிவாக இருக்கின்றது. மக்கள் மன்றத்திலே வைத்து விடுகின்றோம்.